Sunday special நம்ம வீட்டில் மட்டன் குழம்பு, ஆட்டு தலைக்கறி பிரட்டல், அப்புறம் மூளை வறுவல், அப்புறம் பாப்பாவுக்கு வந்து ஈரல் சூப் இதெல்லாம் பண்ணணும். ஃபஸ்ட்டு சாதத்தை வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு பண்ணுறதுக்கு நார்மலாக எப்பயும் பண்ணுற மாதிரி வெங்காயம், தக்காளி, மசாலா ஐட்டம்ஸ்னால் நல்லா போட்டு வதங்கினதுக்கப்புறமா மட்டனையும் சேர்த்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சி ஊற்றிருந்தேன். ஒன்று ஒன்றா பண்ணால் தான் டக் டக்குன்னு பண்ண முடியும். இந்த டயத்தில் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் காலியாகும். அதனால் சைடுலேயே அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு மட்டன் குழம்பையே ரெடி பண்ணிட்டேன். விசில் வச்சதுக்கப்புறமா பாப்பாவுக்கு வந்து ஈரல் சூப்புக்கு வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகம் மட்டும் போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொதித்து நல்லா வற்றி வந்ததுக்கப்புறமா சூப்பை ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ தான் சிக்கனில் வந்து ஏதோ டிசீஸ் பரவுதுன்னு சொல்லிட்டு சிக்கன் வந்து எடுக்கலை. அதனால் இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. என்ன டிசீஸ் பரவுனாலும் சிக்கனுக்கு தான் ஆபத்து வருது. ஃபைனலாக சூப்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா மட்டன் குழம்புக்கு விசில் வந்ததுக்கப்புறமா தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பையும் ரெடி பண்ணியாச்சு. தலைக்கறி பரட்டலும் மூளை வறுவலும் லாங் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஃபைனலாக ஒரு வழியாக எல்லா ஐட்டத்தையும் சூப்பராக ரெடி பண்ணி லஞ்சை நல்லா சாப்பிட்டாச்சு.